அனைவருக்கும் வணக்கம். இன்று புனித வெள்ளி கிழமை என்று கருதப்படுகிறது. இந்த நாளுக்கு இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை பற்றி நாம் தெளிவாக இங்கு நாம் காணப்போகிறோம். அவருடைய அந்த நட்சத்திரத்தை பற்றியும், சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டு ஏன் வந்தார்கள், அவர்கள் ஏன் வணங்கிறார்கள் என்பதை தெளிவாக இந்த பதிவிலே நாம் காணப்போகிறோம்.
நாம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது புனித வெள்ளி, புனித வெள்ளி என்று கொண்டாடப்படுகிற நாள் எதனால் கொண்டாடப்படுகிறது, அந்த கொண்டாடப்படுகிறதற்கு ஹீரோ யாரு அப்படின்னா அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக தெரிய போகிறோம். அவர் பெயர் இயேசு கிறிஸ்து. இவர் எருசலேமில் பிறந்து வளர்ந்து பிரதான ஆசாரியர்களாலும் ஜனத்தின் மூப்பர்களாலும் ஜனத்தின் வேத பாரகர்களாலும் கொல்லப்பட்டவர், கொலைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர். அவர் ஒப்பு கொடுக்கப்பட்ட வியாழன் அன்று இரவு, வெள்ளி அன்று காலையில் மரண தண்டனைக்காக, மரண தண்டனையை நிறைவேற்றுகிறதற்காக இந்த நாளில் இது கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகிறது, புனித வெள்ளியாக கருதப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இப்போ வான சாஸ்திர விதிகளில் இந்த மரணம் எதற்காக அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. எதற்காக இவர்கள் தேடி வந்தார்கள் அப்படி ஒரு கேள்வி இருக்குது. இதை பல வி பல விதங்களில் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ ஒன்று சொல்ல வர்ற என்னென்னா, இவருடைய மரணத்தை பற்றி, இவருடைய மரணத்தை வானசாஸ்திரிகள் கணித்திருந்தார்களா அப்படி ஒரு கேள்வி இருக்குது. இதை கணித்திருந்தார்கள். என்னென்னா, அவங்க தூபவர்க்கம் கொடுக்கிறார்கள், வெள்ளைப்போளம் கொடுக்கிறார்கள், பொன்னை கொடுக்கிறார்கள். இதே இதை வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீங்கள் தலை வெட்டப்பட்டு தொங்கப்பட்ட ஆட்டின் முன்னே இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் தங்கள் கரங்களில் இருந்த சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு ஜெபத்தால் நிறைந்த தூபவர்க்கம், ஜெபத்தால் நிறைந்த தூபவர்க்கத்தால் நிறைந்த, அதான் ஜெபம் பண்ணுறதுக்கு தூபவர்க்கத்தில் போட்டு தான் பண்ணுவாங்க. இதை அவருக்கு முன்னுக்க கொண்டு வச்சு அவரை சாஷ்டாங்கமாக வணங்குகிறார். இந்த ஒரு சம்பவம் அங்கே எழுதப்பட்டிருக்கு. சாஸ்திரிகள் வந்து எப்படி வணங்கினார்களோ இதே சம்பவம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது என்னன்னா, இந்த மரணம் எதற்காக? இவர் தலையில் ஏழு கொம்புகள் இருக்கிறது, ஏழு கண்கள் இருக்கிறது. மரணம் எதற்காக? இது ஒரு கேள்வி. அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற வான சாஸ்திரத்தில் ஏழு தெய்வங்கள், ஏழு விளக்குகள், ஏழு நாட்கள் உண்டு. இப்போ இந்த நாட்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு.
இயேசு ஒரு இடத்துல சொல்லுவார், நீங்கள் ஒன்றிற்கும் கவலைப்படாதிருங்கள், அந்த நாள் அதற்காக கவலைப்படும். அந்த நாள் அதற்காக கவலைப்படும். நாள் கவலைப்படும், நாளுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுவார். இந்த நாள் தான் ஏழு நாள். இந்த ஏழு நாளும் வெளிப்படுத்தல் விசேஷத்துல இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய தேவனாலும் அவருக்கு முன்பாக இருக்கிற ஏழு ஆவிகளாலும் உண்மையுள்ள சாட்சியும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாக கடவது என்று ஆரம்பிக்கிறது. தேவனாலும் தேவனுக்கு முன்பாக இருக்கிற ஏழு ஆவிகளாலும் அப்படி எழுதப்பட்டிருக்கு. இந்த ஏழு ஆவிகளை குத்து விளக்குகள் என்பார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்த பிறகு இதற்கு அடுத்தால் எழுதப்பட்டிருக்கும், அவர் ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பிலே பொற்கச்சை கட்டியிருந்தவர். அவரின் சிரசின் முடிகளெல்லாம் வெண் பஞ்சை போல வெண் பனியை போல இருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலைகளைப் போல இருந்தது. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த வெண்கலம் போல இருந்தது. இப்படி எழுதியிருக்கு. அவர் எங்க போய் நிற்கிறார்? ஏழு குத்து விளக்குகள். இந்த ஏழு குத்து விளக்குகளுக்கும் ஆசாரியராக இருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவர் ஒரு ஆசாரியர். என்ன ஆசாரியர்? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னா, ஆசாரியர்கள் விளக்கை ஏற்ற வேண்டும். ஞாயிறு அன்று, வாரத்தின் முதல் நாள் அன்று முதலாவது விளக்கை ஞாயிறை ஏற்றுவார்கள். இந்த ஞாயிறுக்கு என்ன பொறுப்பு? ஒரு தந்தைக்கு உள்ள அனைத்து பொறுப்புகளும் இந்த முதல் விளக்கில் இருக்கிறது. நாய்கள், மிருகங்கள் எல்லாமே குழந்தையை பெற்றெடுக்கும். ஆனால் மனிதன் பெற்றெடுத்தால் அதை வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி உருவாக்கி ஒரு உயர்ந்த நிலையை கொண்டு தர வேண்டியது தகப்பனுடைய பொறுப்பு. மிருகங்கள் பெற்றெடுக்கும், அதற்கு அந்த பொறுப்பு கிடையாது. மிருகங்களும் பெறும், அதே போல பெற்றெடுத்து ஓட முடியாது. இந்த பொறுப்பு முதல் விளக்கினிடத்தில் இருக்கிறது. இதை எவர் தவறுகிறார்களோ தவறுகிறவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பது ஒரு விதி. இரண்டாவது விளக்கை கொளுத்துவார்கள். இரண்டாவது விளக்கு தாய். ஒரு தாய் பிள்ளைகளை பெற்று பராமரித்து வளர்த்து அதை உருவாக்கி அதை நல்ல நிலையில் கொண்டு வந்து, அதே போல் ஒரு சபை, அந்த சபையிலே நாயகர்களாக இருந்து எல்லாவற்றையும் பராமரிக்கிற பொறுப்பு இரண்டாவது விளக்குக்கு உள்ளது. இந்த பொறுப்பை ஒரு தாயோ சபையை நடத்துகிறவர்களோ பொறுப்பானவர்களோ பொறுப்பற்ற விதத்தில் அவர்களை கவனிக்காமலோ அவர்களை வெளியேற்றியோ அவமானப்படுத்தியோ செய்தால் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பது இரண்டாவது விளக்கின் பொறுப்பு. மூன்றாவது ஒரு விளக்கு இருக்கிறது. இது சட்டங்கள், அதாவது ஒழுக்கம், இராணுவம், போலீஸு, பாதுகாப்பு எல்லாவற்றையும் குறிக்கிற, எல்லாவற்றுக்கும் ஒருவர் ஒருவர் சண்டையிடாமல் பாதுகாப்பாக, பெரியவர் சின்னவரை விழுங்கி விடாமல் அதற்கு இடையிலிருந்து பாதுகாத்து பாதுகாக்க வேண்டியது மூன்றாவது விளக்கின் பொறுப்பு.
இதை தவறுகிறவர்கள் கொல்லப்பட வேண்டும். நான்காவது ஒரு விளக்கு இருக்கிறது, புத்தி, ஞானம், அறிவு இவைகளுக்கான விளக்கு. இந்த விளக்கை ஏற்றும் போது இந்த விளக்கு அது எல்லா மனிதருக்கும் கல்வி, ஞானம், அறிவுகள், கலைகள் எல்லாவற்றையும் கொடுக்கும். இது ஒரு விளக்கு. இந்த விளக்கு இதற்கு ஒருவர் அதை அந்த ஞானங்களை வளர்த்து வாத்தியாராக இருந்து அதை படி படித்து கொடுக்காமலோ பணத்தினால் அதை அவர்கள் அதை பெருகு பெற முடியாத நிலைகளெல்லாம் இவர்கள் ஏற்படுத்தினால் இந்த நிமி இதன் நிமித்தம் அவர்கள் கொல்லப்பட வேண்டும். ஐந்தாவது விளக்கு இயற்கையோட சம்பந்தப்பட்ட விளக்கு, அதாவது இதை பிரம்மகத்தி தோஷம் என்பார்கள். ஐந்தாவது விளக்கு இந்த கொலை கொலை செய்கிறது, களவு, திருட்டு, விபச்சாரம், இப்படிப்பட்ட பாவங்கள் செய்தால் அவர்கள் கொல்லப்பட வேண்டும். ஆறாவது விளக்கு இந்த பூமியில் இருக்கிற ஆசீர்வாதங்கள், கலைகள், ஞானங்கள், விளையாட்டுக்கள், நாடகங்கள், நாட்டியங்கள், பொருளாதாரம், பொருளை சேமித்து வைத்தல், இப்படிப்பட்ட விளக்குகள். இந்த விளக்கில் குற்றம் ஏற்பட்டாலும் அவர்கள் கொல்லப்பட வேண்டும். ஏழாவது விளக்கு நீதியின் விளக்கு, நியாய பிரமாணம். எல்லா மனிதர்களுக்கும் நியாய பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரமாணத்தின் படி சரியாக அவர்கள் வாழவில்லை என்றால் அவர்கள் கொல்லப்பட வேண்டும். இப்படி ஏழு விளக்குகளுக்கும் கொல்லப்பட வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பின்படி இந்த பூமியில் நிரபராதிகள், விடுவிக்கப்பட்டவர்கள், இந்த குற்றத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே இல்லை. சூரியனுக்கு ராஜா என்கிற ஒரு அந்தஸ்தும் உண்டு. சட் சட் தன்னுடைய பதவியை காப்பாற்றுவதற்காக ஒருவர் இந்த தப்புகளை செய்தால் அவரும் முதலாவது விளக்கின் தண்டனைக்கு கீழே வந்து விடுவார். பூமியில் இருக்கிற எல்லாருமே கர்மாக்கள் அடிப்படையில் குற்றவாளிகளாக மாற்றப்பட்டாச்சு. எப்படி காப்பாற்றுவது? இவர்களுக்காக இவர்களில் ஒருவராக மூத்தவராக இருக்கிற குரு, தேவ குரு, இவர்களுக்காகவே இவர்களுக்கு ஆசாரியர்களாக இருக்கிறவர்கள் யூதர்களுடைய சித்தாந்தத்தின்படி ஒரு ஆடை கொன்று அதை பலிபீடத்திலே பலி செலுத்தும் போது அதன் இரத்தத்தை ஏழு தரம் எடுத்து ஏழு பேருக்கும் தெளித்து அவர்களை சாந்தப்படுத்தினால் ஒழிய இவர்கள் கர்மா பாவம் நிவர்த்தி ஆகாது. இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ இந்த ஏழு விளக்குகளுக்காக, ஏழு தெய்வங்களுக்காக ஒரு ஆசாரியார் பலி செலுத்தப்பட வேண்டும். அது யூத விதி. இதே விதிதான் இயேசு பிறக்கும் போதும் பூமியில உண்டாயிருந்தது. இப்ப எல்லாவருக்காகவும் இவர் ஒரு இப்ப நிவர்த்தி ஆகணும். நிவர்த்தி ஆகும் போது பலி செலுத்தப்பட வேண்டும். பலி செலுத்தப்பட்டு அவர் என்ன பண்ணணும்னா அதிலிருந்து எல்லாவரையும் காப்பாற்ற வேண்டும். ஒரு பலி செலுத்துகிற விஷயம் என்னன்னா, பலி செலுத்தப்படும் போது அந்த பலி செலுத்தப்பட்ட ஜீவன் அந்த உயிர்களுக்கு சொந்தமாக அடிமையாக மாறிவிடும். இது ஒரு விதி. இப்போ இவர் ஒன்று சொல்லுவார், மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும், சர்ப்பமானது வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல இவரும் உயர்த்தப்பட வேண்டும் அப்படி சொல்லுவார். அவரை நோக்கி பார்க்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இப்போ சர்ப்பம் வனாந்தரத்தில் எப்படி உயர்த்தப்பட்டதுன்னா, ஒரு மனுஷன் தப்பு செய்தா அந்த பாம்பு அவனை கடிக்கும். கடித்த பிற்பாடு பாம்பை எட்டி பார்த்தால் அவன் பிழைப்பான். அதாவது தண்டனைக்கு தண்டனை, தண்டனைக்கு தண்டனை நடக்குது, அங்கே கடிக்கும். ஆனால் இதில் ஒரு ஒரு மாற்றம் எப்படின்னா, நான் ஒரு தப்பு செய்துட்டேன், பாவம் செய்துட்டேன், என்ன தண்டிக்கப்பட வேண்டும். அந்த குற்றத்தில் இருக்கும்போது என்னுடைய பாவத்திற்காக அதோ தூக்கப்பட்டிருக்கிறாரே காட்டப்பட்டவர், இவரே அந்த பரிகாரி. அவரை பார்க்கும்போது அந்த பாவத்தினுடைய தண்டனையிலிருந்து நீக்கப்படுகிறோம். இது ஒரு விதி. இப்போ எல்லாருக்காகவும் இவர் தலை வெட்டப்பட்டு இவர் பலி செலுத்தப்பட்டிருக்கிறார். அதான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் அந்த ஆட்டின் தலை வெட்டப்பட்டிருந்தது, அதன் தலையில் ஏழு கொம்புகள் இருந்தது, அதில் ஏழு கண்கள் இருந்தது. இப்போ ஏழு பேருக்கும் இவர் பலியாயிட்டாரு. வெளிப்படுத்தல பார்த்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பிலே பொற்கச்சை கட்டி கொண்டிருக்கிறவர், அப்படி இருக்கிற ஆசாரியர் இவரே. இந்த ஆசாரியரைத்தான் இந்த வான சாஸ்திரிகள் தேடி வந்தார்கள். இப்போ ஏழு பலிபீடங்களை கட்டி பிலேயாம் பலி செலுத்துகிறான். இங்கே வருகிற ஏழு ஆசாரிகள் தத்துவத்தை சார்ந்தது. மோசே பனிரெண்டு தூண்களை நிறுத்தி பலிபீடம் கட்டி அங்கே அவன் பலி செலுத்துகிறான். இங்கே ராஜாவை சார்ந்தது. இது ராஜாங்கம், இது ஆசாரிய தத்துவம். இந்த இரண்டு தத்துவத்தையும் ஒன்றாக இணைக்கிறது தான் ராஜாங்கமும் ஆசாரிய தத்துவமாக இருக்கிறது. அடுத்தது, இவர் மரணத்தில் ஒரு விஷயம் இருக்கிறது. யூதர்கள் அற்புதங்களை தேடுவார்கள். ஆனால் அவர் அந்த அற்புதத்துக்கு ஒன்று சொன்னார், மனுஷகுமாரன் மூன்று நாள் யோனாவை போல பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று. அவர் மூன்று மூன்று இரவுகள் இருக்க வேண்டும், வியாழன் இரவு. இதில் என்னன்னா, ஏழு நாட்களில் பூமியில் வந்தவர் வியாழனுக்கு அதிபதியான குரு. இந்த வியாழன் அன்று இரவு அவர் தன்னுடைய உடலை பித்து இரத்தத்தை பி எடுத்து, இதை நீங்கள் எங்க உங்களுக்காக சிந்தப்படுகிறது, நீங்கள் இதை புசியுங்கள், இதை புசிக்கிறவனுக்கு ஜீவன் உண்டு, இதை புசிக்காதவனை கடைசி நாளில் நான் எழு எழுப்பும் போது எழுப்புவேன், ஆனால் என்னுடையவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். உங்களுக்கு ஜீவன் உண்டாக வேண்டுமானால் என்னுடைய சரீரத்தை புசித்து என்னுடைய இரத்தத்தை பானம் பண்ணுங்கள் என்று வியாழக்கிழமை அன்று அவர் செய்தார். இன்றைக்கும் இந்த நட்சத்திரம் வானத்தில் இருக்கிறது. அன்றைக்கு உதித்த நட்சத்திரம் இன்றைக்கும் வானத்தில் இருக்கிறது. வியாழன் என்கிற ஒரு குரு, தேவ குரு, இவர்தான் அவர். இப்போ சிலர் கேட்கலாம், நீங்கள் வந்து எல்லாம் ஜோதிடத்தில் இப்படியெல்லாம் சொல்லலாமா, இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஒன்று சொல்கிறேன், நான் யாருக்காகவும் எந்த பக்கமும் வளைகிறவன் அல்ல, அப்படிதான் இருக்கணும். ஏன்னா சகாதேவன் ஒருவர் இருக்கார், பஞ்ச பாண்டவர்களில் ஒருவர் சகாதேவன். இவர் யாருன்னா வான சாஸ்திரத்தில் சிறந்தவர், தலை சிறந்தவர். இவர் பஞ்ச பாண்டவர்களில் இருக்கிறவர்.
இவங்களுக்கு யாருக்கு, துரியோதனன் போய் நான் எந்த தினத்தில் யுத்தத்தை செய்தால் ஜெயிப்பேன், எனக்கு அதை குறித்து தா என்று கேட்கிறார். அப்பொழுது அவன் நீ அமாவாசை திதி என்று இதை செய்தால் நீ ஜெயிப்பா என்று எழுதி கொடுக்கிறார். அவன் தனக்கு தன் சகோதரர்கள் தனக்கும் தன் சகோதரர்களுக்கும் எதிராக தாங்கள் தான் தோற்று போகிறோம் என்று தெரிந்தவன் எழுதி கொடுக்கிறான். அப்பொழுது கிருஷ்ணர் வந்து கேட்கிறாரு, நீ எப்படி எழுதி கொடுத்தாய், இதை ஏன் எழுதி கொடுத்தாய் என்று. நான் இந்த வான சாஸ்திரத்துக்கு துரோகம் செய்தால் அது என்னுடைய பெரிய பாவங்களில் ஒன்று. எந்த வான சாஸ்திரிகளாக இருந்தாலும் அவர்கள் துரோகம் செய்வதோ இருக்கிறதை சரியாக சொல்லித்தான் ஆக வேண்டும். அதை அதை சொல்லாமற் போனால் அது பெரிய பாவங்களில் ஒன்று. அதனால் நான் சொன்னேன். ஆனால் நீ மிகவும் தந்திரசாலியாயிற்றே, உன்னுடைய தந்திரத்தினால் அதை தடுத்து நிறுத்த முடியுமானால் தடுத்து நிறுத்து, நான் என் பக்கத்தில் தவறு செய்யவில்லை. அதே போலதான் நானும் வானசாஸ்திரத்தில் இருக்கிறத அப்படியே அப்பட்டமாக எடுத்து சொல்லிடுறேன். எனக்கு யார் பக்கமும் சாயணுங்கிறது கிடையாது. எந்த வானசாஸ்திரியாக இருந்தாலும் அவங்க சொல்லி தான் ஆகணும். ஒரு விஷயத்தை கொண்டு அவங்ககிட்ட போய் கேட்டு இது என்னையா தீர்வு அப்படின்னு கேட்டால் சொல்லணும். நானும் பல பேரிடம் போய் கேட்டேன், சொல்லவில்லை. நிறைய கிறிஸ்தவ ஊழியர்கள், பெரிய சாமியார்கள், பாஸ்டர்ஸ் எல்லாத்திட்டையும் கேட்டேன், யாரும் சொல்லவில்லை. கடைசியில் நானே படிக்க வேண்டியது வந்து விட்டது.